Hello friends, welcome back to my channel. எல்லாருக்கும் advance happy new year. So எல்லாருக்குமே இந்த வருஷம் சிறப்பாக அமையணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கப்பி ஆஃபர் வந்து ஒரு 3 மீன் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது என்ன மீன்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாண்டா கிளாஸ் ரெட் ஹெட்டு, அப்புறம் இது டம்போ ஏரு, அதுக்கப்புறம் சாண்டா கிளாஸ் மில்க்கு. இந்த 3 மீனும் நம்ம வந்து மெகா ஆஃபராக போட்டிருக்கோம். அது வந்து நம்ம ட்ரையோவில் கொடுத்தா, அதாவது 2 ஃபீமேலுக்கு ஒரு மேல் வந்து 150 ரூபான்னு வச்சு கொடுக்குறோம். சிங்கிள் பேர் வந்து 120 ரூபா. எல்லாமே நல்லா குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு அப்படியே நீங்கள் ப்ரீடிங் விடலாம், அந்த மாதிரி தான் நீங்கள் மீன் எல்லாமே இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு டாப் ஆங்கிலையும் காட்டுறேன் பாருங்கள், நல்லாவே இருக்கும். நல்லாவே எல்லாமே எக்லோடோடு இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு போய் அப்படியே நீங்கள் ப்ரீடிங் விடலாம், நல்லா குவாலிட்டியில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஃபிஷ்ஷு சாண்டா கிளாஸ் ரெட் ஹெட்டு. இது சூப்பராகவே இருக்கும், நம்மள்ட்ட நல்லா குவாலிட்டியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட பேர் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 100 ரூபா தான். நான் உங்களுக்கு இதை டாப் ஆங்கிலையும் காட்டுறேன், கையில் எடுத்தும் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, நல்லா குவாலிட்டியில் இருக்குது, சூப்பராக இருக்கும். நல்லா ப்ரீடிங் பேராகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். வந்து சாண்டா கிளாஸ் மில்க்கு இது வந்து பேர் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 120 ரூபா. ஸோ இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர் வருதுங்கிறதுனால ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். எப்படின்னா, ட்ரையோவில் வாங்கினீங்கன்னா 150 ரூபா வரும். அதாவது 2 ஃபீமேலுக்கு ஒரு மேலு. அதே மாதிரி சாண்டா கிளாஸ் ரெட் ஹெட்டு அதுவும் ட்ரையோவில் வாங்கினீங்கன்னா 150 ரூபா. ஸோ இந்த ரெண்டும் இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம். சிங்கிள் பேராக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 120 ரூபா வரும். அதே ட்ரையோவில் வாங்கினீங்கன்னா 150 ரூபா தான் வரும். சரிங்களா? நீங்கள் இதை வாங்கிட்டு போய் அப்படியே ப்ரீடிங் பண்ணலாம். ஏன்னா எல்லா ஃபீமேல் பீஸும் நல்லா எக்லோடோட தான் இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு போய் அப்படியே ப்ரீடிங் விடலாம். சரிங்களா? நல்லா குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபீமேல் எல்லாமே நல்லா லோடோட தான் இருக்குது. பார்த்தீங்களா? எல்லாமே தரமாக இருக்குது. வாங்கிட்டு போய் அப்படியே நீங்கள் ப்ரீடிங் விடலாம்.